பிரபந்தம். எம்பெருமானாரிடத்திலே மணவாள மாமுனிகள் மிகவும் ஈடுபட்டு மனமுருகி பிரார்த்திக்கிறார், தன்னை அவர் திருவடியிலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று. மாமுனிகளுக்கு என்ன ஆசை? எம்பெருமானாருடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்ய வேண்டும். அவர் இருந்த காலத்திலே நாம் இருக்கவில்லை, இப்பொழுது நாம் அவருக்கு பிற்பட்டவர் காலத்திலே இருக்கிறோம். இந்த காலத்திலே அவருடைய அர்ச்சா திருமேனிக்கு நாம் கைங்கரியம் செய்ய முடிகிறது. இருந்தாலும் அந்த எம்பெருமானார் விபவத்திலே எழுந்தருளிய இருந்த காலத்திலே நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும். அதை இழந்து விட்டோமே. இனியாவது எம்பெருமானாரை பிரிந்திருக்காமல் இந்த எம்பெருமானார் எழுந்தருளியிருக்கக்கூடிய பரம்பதத்திலே உடனே சென்று அடைந்து, விரைந்து அங்கே சென்று அடைந்து அந்த எம்பெருமானாருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று மாமுனிகள் இந்த பிரபந்தத்திலே மிக ஆச்சரியமாக பிரார்த்திக்கிறார். முன்பே நாம் பார்த்தபடிக்கு பல பாசுரங்களிலே தன்னுடைய தாழ்ச்சியை மாமுனிகள் சொல்லிக் கொள்கிறார். இல்லாத தாழ்ச்சியை எல்லாம் ஏறிட்டுக் கொள்கிறார். அதற்கு மேலே எம்பெருமானாருக்கு பல பாசுரங்களிலே மங்களாசாசனம் செய்கிறார். இப்படிப்பட்ட ஆச்சரியமான பிரபந்தம் இந்த ஆர்த்தி பிரபந்தம். இதிலே 11வது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிக்க வேண்டும். இந்த 11வது பாசுரத்துக்கு பிள்ளைலோக்கம் ஜீயர் ஒரு அழகான முன்னுரை வழங்கியுள்ளார். ஒரு ஒரு பாசுரத்துக்கும் இந்த முன்னுரை அவதாரிகை அருளக்கூடிய நிலையிலே நம்முடைய ஆச்சாரியர்கள் மிக கருணையுடன் இதை செய்திருக்கிறார்கள். முந்தின பாசுரத்துக்கு இந்த பாசுரத்துக்கும் என்ன தொடர்பு, இந்த பாசுரத்திலே என்ன அர்த்தம் காட்டப்படுகிறது என்பதை எல்லாம் மிக சுருக்கமாக இந்த முன்னுரையிலே பொதுவாக ஆச்சாரியர்கள் காட்டுவார்கள். அந்த கிரமத்திலே பிள்ளைலோகம் ஜீயர் இங்கே இந்த பிரபந்தத்திலே ஒரு ஒரு பாசுரத்துக்கும் முன்னுரை அருளியுள்ளார். இதிலே முந்தின பாசுரத்துக்கும் இந்த பாசுரத்துக்குமான தொடர்பு காட்டப்படுகிறது. அதை முதலிலே அனுபவிக்கலாம். நிழலும் அடித்தாரும் ஆனோம் என்றும், மேவினேன் அவன் பொன்னடி என்றும், ராமானுஜ பதச்சாயா என்றும் பேசும்படி மூன்று பிரமாணங்களை எடுத்து பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுகிறார். நிழலும் அடித்தாரும் ஆனோம், எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு நிழலை போலே நாம் இருக்கிறோம். அடித்தாறு என்றால் அந்த திருவடியிலே இருக்கக்கூடிய அடிப்பகுதியிலே இருக்கக்கூடிய ரேகைகள், அதை போலே நாம் ஆனோம் என்று நம்மாழ்வார் காட்டக்கூடிய பாசுரம். மேவினேன் அவன் பொன்னடி, இது மதுரகவி ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணினுஞ்சிறு காம்பு பிரபந்தத்திலே அந்த நம்மாழ்வாருடைய திருவடியானது பொன்னடியாக இருக்கிறது. பொன்னடி என்றால் பொன் என்பதை எல்லாராலும் எப்பொழுதும் விரும்பப்படக்கூடிய ஒரு வஸ்து. அதனாலே இந்த திருவடிகளும் அதை போல எல்லாராலும் விரும்பப்படும்படியாக இருக்கிறது என்று அந்த அர்த்தத்திலே காட்டக்கூடிய பாசுரம். மேவினேன் அவன் பொன்னடி, அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகள் பொன்னடிகளிலே நான் பொருந்தி இருந்தேன் என்று மதுரகவி ஆழ்வார் அருளி செய்தார். அதே போல ராமானுஜ பதச்சாயா கோவிந்தாஹ்வான பாயினி என்று எம்பாருடைய தனியன் இது. எம்பாருடைய தனியனிலே எம்பார் எம்பெருமானாருக்கு பாத ரேகையாக இருக்கிறார், பாத சாயையாக இருக்கிறார். பாதச்சாயன்னா பாத நிழல், அந்த பாத நிழலாக இருக்கிறார் என்று காட்டக்கூடிய அந்த ஸ்லோகம். இதையெல்லாம் எடுத்து காட்டி என்றும் பேசும்படி இப்படியெல்லாம் இந்த மூன்று பாசுரங்களிலே மூன்று இடங்களிலே காட்டினபடி அத்தியந்த பரதந்திரராய் வாழும் அவர்கள் பேற்றை பெற வேணும் என்று அபேட்சியான் என்றீர். இது எம்பெருமானார் இப்படி சொல்லுவதாக மாமுனிகள் கொண்டு அதற்கு பதிலளிக்கிறார் இந்த பாசுரத்திலே. இப்ப எம்பெருமானார் கேட்கிறார், இந்த பாசுரத்திலெல்லாம் சொன்னபடிக்கு அத்தியந்த பரதந்திரராய், மிகவும் பரதந்திர, அத்தியந்தனா ரொம்பவும் என்று அர்த்தம், மிகவும் அதிகமான என்று அர்த்தம். பரதந்திரராய் மிகவும் அடிமைப்பட்டவராய் வாழும் அவர்கள் பேற்றை, அத்தியந்த பரதந்திரராய் வாழும் அவர்கள் மிகவும் அடிமைப்பட்டவர்களாக வாழக்கூடியவர்கள், அவர்களுடைய பேரு, பேருன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் பலன், அந்த பேற்றை பெற வேணும் என்று அபேட்சியான் என்று நீர் ஆசைப்பட்டு இப்படி சொல்லுகிறீர், வார்த்தை சொல்லுகிறீர். நான் முந்தின பாசுரத்திலே தேமலர் தாட்கு ஏய்ந்தினிய பாதுகமாம் எந்த எதிராச எந்த ராமானுசனை வாய்ந்து எனது நெஞ்சமே வாழ், அந்த எம்பெருமானாருடைய திருவடிகளை கிட்டி அங்கேயே வாழ வேண்டும் என்று தன்னுடைய நெஞ்சத்துக்கு உபதேசிக்கிறார் மணவாள மாமுனிகள். அப்படி அந்த இடத்துல சொல்லும் பொழுது நம்மாழ்வாருடைய பாதுகையாக இருக்கக்கூடியவர் எம்பெருமானார் என்று அதை காட்டுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அதை ஆசைப்பட்டார். அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளான எம்பெருமானார் அவருடைய திருவடிகளிலே பொருந்தி இருக்கும்படி ஆசைப்பட்டார். அதை இங்கே எம்பெருமானார் கேட்கிறார், இப்படி நீர் ஆசைப்படுகிறீரே, அது நமக்கு அத்தியந்த அந்தரங்கரான, அத்தியந்த அந்தரங்கர் என்றால் மிகவும் நெருக்கமான அணுக்க தொண்டர்கள், மிகவும் நெருங்கிய தொண்டர்கள், அப்படி இருக்கக்கூடிய அந்தரங்கரான வடுக நம்பி போல்வார் கன்றோ, வடுக நம்பி போன்றவர்களுக்கு அவர்களுக்கு தானே சித்திப்பது என்று திருவுள்ள கருத்தாக. இதெல்லாம் இந்த மாதிரி நீர் ஆசைப்படுவதெல்லாம் வடுக நம்பி போல என்னிடத்திலே மிகுந்த விசுவாசம் கொண்டவர், என்னையே உபாய உபேயமாக பற்றி இருப்பவர், அவரை போன்றவர்களுக்கு தானே இது கிடைக்கும் என்று எம்பெருமானார் கருதுவதாக எண்ணிக்கொண்டு அதற்கு மாமுனிகள் இப்பொழுது எம்பெருமானாரிடம் பிரார்த்திக்கிறார், அவரிடத்தை பிரார்த்திக்கிறார். அப்படியே அனன்ய தேவரான வடுக நம்பி நிஷ்டையை அடியனுக்கும் உண்டாக்கி, ஸ்வத்து அனன்ய தேவரான, அனன்ய தேவர் என்றால் எம்பெருமானாரை தவிர வேறு ஒரு தேவர் தெய்வம் இல்லை என்று இருக்கக்கூடிய வடுக நம்பி. அப்படிப்பட்ட வடுக நம்பியினுடைய நிஷ்டையை அடியனுக்கும் உண்டாக்கி, அடியனுக்கும் அந்த வடுக நம்பி எப்படி இருந்தாரோ அதே போல எண்ணம் எனக்கும் வர வேண்டும். யாவதாத்ம பாவி அடிமை கொண்டு அருள வேணும். நான் இருக்கும் காலம் வரை எனக்கு தேவரீருக்கு அடிமை செய்யக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை தேவரீர் கொடுத்தருள வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே காட்டுகிறார். வடுக நம்பியுடைய வைபவம் மிக பிரசித்தமானது, மிக பிரபலமானது. அதை சுருக்கமாக இப்பொழுது பார்க்கலாம். வடுக நம்பி எப்படி இருந்தார்? அதாவது வடுக நம்பி ஆழ்வானையும் ஆண்டானையும் பார்த்து இருகரையர் என்பார் என்று ஸ்ரீவசனபூஷணத்திலே ஒரு சூத்திரம். கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் பார்த்து வடுக நம்பி சொல்லுவாராம், நீங்கள் எல்லாம் தேவரீரெல்லாம் இருகரையர்கள். இருகரையர்கள்னா எம்பெருமானையும் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள், எம்பெருமானாரையும் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அடியேன் அப்படி இல்லை, எம்பெருமானார் மட்டுமே எனக்கு போதும் என்று வடுக நம்பி சொல்லுவாராம். அப்படிப்பட்ட நிலையிலே இருந்தவர். எம்பெருமானாரே தனக்கு தெய்வம், அவரை தவிர வேறு ஒருவரை நாம் கண்ணாலும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நிஷ்டை. பெரிய பெருமாளே இருந்தாலும் கூட நாம் பார்க்க மாட்டோம். அதாவது கோயிலுக்கு, பெரிய கோயிலுக்கு எம்பெருமானார் மங்களாசாசனம் செய்ய போவார். அந்த சமயத்திலே வடுக நம்பி கூட போவார். கூட போகும் பொழுது எம்பெருமானார் பெரிய பெருமாளையே சேவித்துக் கொண்டிருப்பார், வடுக நம்பி எம்பெருமானாரையே சேவித்துக் கொண்டிருப்பார். ஒரு சமயத்திலே எம்பெருமானார் வடுக நம்பியை பார்த்து சொல்லுகிறார், நீர் ஏன் என்னையே சேவித்துக் கொண்டிருக்கிறீர், அந்த பெரிய பெருமாளை கொஞ்சம் பாருமே என்று சொல்ல, அதற்கு நீர் உம்ம தெய்வத்தை சேவியும், நான் என்னுடைய தெய்வத்தை சேவிக்கிறேன், எனக்கு தேவரீர் தான் தெய்வம் என்று சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். பல சரித்திரங்கள் பார்க்கலாம், நாம் கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப பிரசித்தமான விஷயங்கள். அதாவது ஒரு சமயம் பால் அமுது செய்து கொண்டிருக்கிறார், பால் காய்ச்சி கொண்டிருக்கிறார் எம்பெருமானாருக்கு. எம்பெருமானாருக்கு பாலமுது செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நம்பெருமானுடைய புறப்பாடு, வீதி புறப்பாடு நடக்கிறது. எம்பெருமானார் மடத்துக்கு வெளியிலே இருந்து கொண்டு, வடுகா உள்ளே வெளியே வந்து நம்பெருமாளைக்கு மங்களாசாசனம் செய்யும், நம்பெருமாளை சேவியும் என்று சொல்ல, அந்த சமயத்திலே வடுக நம்பி உள்ளே இருந்து, நாம் வெளியே வந்தோம் என்றால் இந்த பால் பொங்கி விடலாம், தீய்ந்து போய்விடலாம், எம்முடைய தெய்வத்துக்கு கைங்கரியம் செய்யும் பொழுது உம்முடைய தெய்வத்தை நான் பார்ப்பதில்லை, நீர் உம்முடைய தெய்வத்தை சேவித்துக் கொண்டிரும், நான் இங்கே என்னுடைய கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி வெளியே வராமல் இருந்தார். நம்பெருமானுடைய புறப்பாடை கூட சேவிக்காமல் அந்த எம்பெருமானாருடைய கைங்கரியத்திலே ஈடுபட்டிருந்தார் என்று நாம் பார்க்கலாம். இதை போல பல சரித்திரங்கள் வடுக நம்பியுடைய பக்தி, எம்பெருமானார் விஷயமான பக்தி எவ்வளவு உயர்ந்தது என்பதை காட்டக்கூடிய அப்படிப்பட்ட பல சரித்திரங்கள் உள்ளன. அதிலே ஒன்று ரெண்டை இங்கே அனுபவித்தோம். அப்படி வடுகநம்பி எப்படி எம்பெருமானாரே எல்லாம் என்று இருந்தாரோ அதே நிலையை அடியேனுக்கு, இது மாமுனிகள் கேட்கிறார் எம்பெருமானாரிடத்திலே, அவர் எப்படி தேவரீரிடத்திலே பக்தியுடன் இருந்தாரோ அந்த பக்தியை அடியேனுக்கும் கொடுத்தரக்கூடாதா? கொடுப்பது பக்தியை கொடுப்பது மட்டுமில்லை, அவரை எப்படி கைங்கரியத்திலே வைத்துக் கொண்டீரோ அதே போல அடியேனையும் கைங்கரியத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும், என்னுடைய கைங்கரியத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மற்றறியா மன்னு புகழ் சேர் வடுக நம்பி தன்னிலையை எந்தனக்கு நீ தந்து எதிராசா என்னாலும் உந்தனக்கே ஆட்கொள் உகந்து. பதவுரை பார்க்கலாம். எதிராசா எம்பெருமானாரே, உன்னை ஒழிய தேவரீரை ஒழிய, தேவரை ஒழிய, முன்னாடியே அடியேன் சொன்னேன், பாசுரத்திலே உன்னை என்று உரிமையினாலே இருக்கும். எப்படி அவ்வளவு நெருக்கமான அந்தரங்கமான ஒரு தொடர்பு, அந்த சம்பந்தம் இருப்பதனாலே மாமுனிகள் எம்பெருமானாரை பார்த்து உன்னை என்று சொல்ல. இதே ராமானுஜ நூற்றந்தாதியிலே இருக்கு. அமுதனார் எம்பெருமானாரை இப்படி உன்னை என்றெல்லாம் அழைப்பார், நீ தந்தருள வேணும் என்றெல்லாம் சொல்லுவார். அது ஒரு உரிமையிலே சொல்லக்கூடியது. ஆனா வியாக்கியானத்திலே வரும் பொழுது அவருடைய அந்த பாவமானது எப்படிப்பட்டது என்பதை எடுத்து காட்டுவார்கள். தேவரீரை ஒழிய, தேவரீரை தவிர ஒரு தெய்வம் மற்றறியா, தேவருக்கு உத்தேசியரான பெருமாளையும் அது அனுபவ கைங்கரியாதிகளுக்கு நித்திய சத்ருவாக கருதி தேவரீரை ஒழிய. அதாவது ஒரு தெய்வம் மற்றறியா, ஒரு தெய்வம் மற்றறியான்னா இங்க மற்ற தேவதைகளை பற்றியெல்லாம் பேச்சு இல்லை, எம்பெருமானை பற்றிய பேச்சு. எம்பெருமானே இவருக்கு தெய்வம் இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும், வடுகநம்பியை பொறுத்த வரைக்கும் எம்பெருமானாருக்கு, ராமானுஜருக்கு வேணா எம்பெருமான் தெய்வமாக இருக்கலாம், ஸ்ரீமன் நாராயணன் தெய்வமாக இருக்கலாம். ஆனால் வடுக நம்பிக்கு யார் தெய்வம் என்றால் இந்த எம்பெருமானார் பகவத் ராமானுஜர் மட்டும்தான் தெய்வம். தேவரிற்கு, அதுதான் இங்கே காட்டுகிறார், தேவரீருக்கு உத்தேசியரான பெருமாளையும் அது அனுபவ கைங்கரியாதிகளுக்கு நித்திய சத்ருவாக கருதி. தேவரீருக்குன்னா இங்க எம்பெருமானாருக்கு, எம்பெருமானாருக்கு உத்தேசியர் விரும்பப்படுபவரான பெருமாள், பெரிய பெருமாள், நம்பெருமாள், எல்லா எம்பெருமான்கள், திவ்யதேச எம்பெருமான்கள், அவர்களையும் கூட அது அனுபவ கைங்கரியாதிகளுக்கு, தேவரீரை நான் அனுபவிக்கிறேன், தேவரீருக்கு தொண்டு செய்கிறேன், அப்படிப்பட்ட அந்த நிலைகளுக்கு நித்திய சத்ருவாக கருதி. நித்திய சத்ருனா எப்பொழுதும் இருக்கக்கூடிய சத்ரு. எம்பெருமானை எப்பொழுது நாம் சேவிக்கலாம்னா எப்பொழுதும் சேவிக்கலாம், எப்பொழுதும் எம்பெருமான் இருந்து கொண்டே இருக்கிறான். அவனிடத்திலே திருக்கல்யாண குணங்கள் இருக்கு, திருமேனி இருக்கு. இதையெல்லாம் பார்த்து ஒருத்தர் சேவிக்காமல் இருக்க முடியுமா என்றால் சேவிக்காமல் இருக்கவே முடியாது. ஆனா இப்படி ஆச்சாரிய நிஷ்டையிலே இருப்பவர்களுக்கு அந்த அழகு, அந்த குணங்கள் அதெல்லாம் எப்பொழுதும் ஈர்க்க பார்க்கும். ஆனா அதிலிருந்து மீண்டு வந்து அவர்கள் ஆச்சாரிய கைங்கரியத்தை செய்வார்கள். ஓ, கண்ணனும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் என்று நம்மாழ்வாருடைய வைபவத்தை பாடப்போனவர் மதுரகவி ஆழ்வார். அவர் கூட எப்படி தொடங்கிவிட்டார்? தன்னை அறியாமல் கண்ணனும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்று கண்ணனுடைய வைபவத்தை பேசிவிட்டார். அதுக்கப்புறம் சுதாரித்துக் கொள்கிறார். அந்த கண்ணன் பெருமான் அவரை விட நமக்கு நம்மாழ்வார் தான் உத்தேசியம் என்று மதுரகவி ஆழ்வார் அங்கே காட்டுகிறார். அதே போல திருதந்தாகிலும் தேவபிராண்டை கரியகோல திருவுரு காண்பன் நான். அந்த மதுரகவி ஆழ்வாருடைய நிஷ்டை எப்படிப்பட்டதுன்னா, ஆதிநாத பெருமாளை சேவிப்பேன், ஒரு தடவை சேவிப்பேன். ஏன் சேவிப்பேன்? நம்மாழ்வாருக்கு பிடிக்கும் என்பதனால நான் அவரை சேவிப்பேன். அதற்கு பிறகு நான் நேரா நம்மாழ்வாரிடத்திலே போய் அவருக்கே தொண்டு செய்து கொண்டிருப்பேன் என்று மதுரகவி ஆழ்வாருடைய நிலை. ஆனா வடுகநம்பி நிலை எப்படின்னா அதை விட உயர்ந்தது. அந்த எம்பெருமானாருக்காக கூட நான் பெருமாளை சேவிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கைங்கரியம் எம்பெருமானார் விஷயத்திலே தான். அந்த எம்பெருமானார் தவிர, அவரை அனுபவிப்பதை தவிர நான் வேறு எந்த விஷயத்திலையும் கண் வைக்க மாட்டேன் என்று. அப்படி மற்ற விஷயங்கள்னா இந்த இடத்துல எம்பெருமானையே நித்திய சத்ருவாக கருதி எப்படி சத்ருக்னாழ்வான் இருந்தாரோ அதே போல வடுகநம்பி இருந்தார் என்று பார்க்கலாம். சத்ருக்னாழ்வான் பரதனுக்கே கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் பெருமாளை பார்க்கவே மாட்டார், ஸ்ரீராமனை பார்க்கவே மாட்டாரா. ஏன்னா பார்த்தா அந்த அழகி ஒருவேளை ஈர்த்து விட்டது என்றால் பரதனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு ஒரு தடை வந்து விடுமே என்று பெருமாளை பார்க்கவே மாட்டார். அதுதான் நித்திய சத்ருக்னஹான்னா நித்தியமான சத்ரு, அதை ஜெயித்தவர். எப்பொழுதும் இருக்கக்கூடிய சத்ரு. பெருமாளை பார்த்து யாராவது சேவிக்காமல் இருக்க முடியுமா? ராமஹ ராஜீவலோச்சனக என்றெல்லாம் கொண்டாடப்படுபவன் பெருமாள். பெருமாள் அழகான தாமரை கண்ணன். அந்த ரமயதி இதி ராமஹ என்று அந்த பெருமாளுக்கு திருநாமம். ராமன் என்று பெருமாளுக்கு ஏன் திருநாமம் என்றால் பார்ப்பவர்களுடைய மனதை கவர்பவன், அவ்வளவு அழகாக இருப்பவன் என்பதனாலே அந்த திருநாமம். அந்த பெருமாளை ஸ்ரீராமனை பார்க்காமல் பரதனுக்கே கைங்கரியம் செய்து கொண்டு வந்தவர். அதனாலேதான் அவருக்கு சத்ருக்னாழ்வான் என்று பொருத்தமான திருநாமம். நித்திய சத்ருவை வென்றவர். நித்திய சத்ருன்னா எம்பெருமான் தான் அங்க நித்திய சத்ரு. ஏன்னா எம்பெருமானை பார்த்தான் என்றால் பரதனுக்கு கைங்கரியம் செய்வது தடைபட்டு போய்விடும். அதனாலே அப்படி அங்கே காட்டக்கூடிய வைபவம் சத்ருகுணாழ்வானை நித்திய சத்ருவை ஜெயித்தவர் என்று காட்டுவார்கள். அதே போல இங்கேயும் நித்திய சத்ருவாக கருதி தேவரீரை ஒழிய, தேவரீர எம்பெருமானாரை தவிர வேறொரு பரதேவத்தையும் அறியாத, எந்த ஒரு தேவத்தையும் பெரிய பெரிய பெருமாளே வந்தாலும் கூட, நம்பெருமாளே வந்தாலும் கூட பார்க்காத மண்ணு ஸ்திரமான புகழ் கீர்த்தியை தேர் அடைந்த வடுகநம்பி தம்முடைய நிலையை, சரம பருவ நிஷ்டையை, வடுகநம்பியினுடைய நிஷ்டை. வடுகநம்பி எந்த நிஷ்டையிலே இருந்தார்? சரம பருவ நிஷ்டையிலே இருந்தார். பிரதம பருவம் என்பது எம்பெருமானிடத்திலே முழுமையான பக்தியுடன் இருப்பது.
சரம பருவ நிஷ்டை என்பது ஆச்சாரியனிடத்திலே முழுமையான பக்தியுடன் இருப்பது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நிஷ்டையை எந்தனக்கு, அதில் அபேட்சையுடைய அடியேனுக்கு, எனக்கும் அதே ஆசைதானே, தேவரீருக்கென்றே நான் இருக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறேன். அப்படி ஆசையுடைய அடியேனுக்கு நீ தந்து தேவரீர் அதை பிரசாதித்தருளி என்னாலும் சர்வ காலத்திலும் உந்தனக்கே தேவரீருக்கே ரசாவகமாம்படி ஆட்கொள் உகந்து உகப்போடே அடிமை கொண்டு அருள வேணும். தேவரீருக்கு பிரியமாக இருக்கும்படிக்கு, இனிமையாக இருக்கும்படிக்கு அடியேனை ஆனந்தமாக அடிமை கொண்டு அருள வேணும் என்று காட்டுகிறார். இது பதவுரை. வியாக்கியானம் பார்க்கலாம். சுருக்கமான வியாக்கியானம் தான். உன்னை ஒழிய ஒரு தெய்வம் மற்றறியா மண்ணு புகழ் சேர் வடுக நம்பி தன்னிலையை எந்தனக்கு நீ தந்தி எத்திராசா. எத்திராசா என்றால் எத்திகளுக்கு தலைவனே, எத்திகளுக்கு நாத்தரே. தேவரீரை ஒழிய தேவருக்கு உத்தேசியரான பெரிய பெருமாளையும், தேவரை ஒழியன தேவரை தவிர, தேவரீரை தவிர தேவருக்கே பிடித்தவரான பெரிய பெருமாள் அவரையும் கூட சொத்து அனுபவ கைங்கரியாதிகளுக்கு நித்திய சத்ருவாக கருதி, தேவரீரை அனுபவிப்பதற்கும் தேவரீருக்கு தொண்டு செய்வதற்கும் எப்பொழுதும் இருக்கக்கூடிய எதிரியாக கருதி தேவரீரை ஒழிய வேறொரு உபாய வேறொரு பரதேவத்தையை அறியாதிருப்பாராய். வேற ஒரு பரதேவத்தை, அந்த எம்பெருமானாரை தவிர வேறு யாரையும் சிறந்த தெய்வமாக கருதாமல் மதிக்காமல் இருக்கக்கூடியவர், அறியாமல் இருப்பவர். அவருக்கு தெரிய கூட தெரியாதான். இப்ப எம்பெருமான் ஒருத்தன் இருக்கானா என்று கேட்பாராம். அந்த அளவுக்கு எம்பெருமானாரிடத்திலே அவ்வளவு பக்தியுடன் இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவராய் அத்தாலே ஸ்வரூப அனுரூபமான யசஸை பிராப்தராய், ஸ்வரூபத்துக்கு சேர்ந்ததான யசஸ் பெருமையை பெற்றவர். என்ன ஸ்வரூபத்துக்கு சேர்ந்தது? ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபத்துக்கு பாகவத சேஷத்துவம் தான் மிக பொருத்தமானது. உற்றதும் உன் அடியார்க்கடிமை, நின் திருவட்டெழுத்தும் கற்று நான் உற்றதும் நின் அடியார்க்கு அடிமை என்று திருக்கண்ணபுரத்து எம்பெருமானத்தில் திருமங்கையாழ்வார் அருளி செய்த பாசுரம். தேவரீரை பற்றிய அஷ்டாட்சரம், இந்த திருமந்திரத்தை நான் கற்றுக்கொண்டேன். அதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டேன் என்றால் தேவரீருடைய அடியார்களுக்கு நான் அடிமை என்பதை நான் தெரிந்து கொண்டேன் என்று திருமங்கையாழ்வார் அங்கே அனுசந்தானம் செய்தார். அதுபடிக்கு அதிலே பார்த்தபடிக்கு இந்த ஸ்வரூபத்துக்கு சேர்ந்தது, ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கு சேர்ந்தது அடியார்களுக்கு அடிமையாக இருப்பது. அப்படி இருப்பதாய், அப்படி அந்த யசஸை பிராப்தராய், அதை அடைந்தவராய், இருகரையர் அன்றிக்கே பெருமதிப்பராய் இருக்கிற வடுக நம்பி தம்முடைய சரம பருவ நிஷ்டையை, இருகரையர் அன்றிக்கேன்னா பெருமாளையும் பிடித்துக் கொள்வது, ஆச்சாரியனும் பிடித்துக் கொள்வது, அது இருக்கரையர். அப்படி இல்லாமல் பெருமதிப்பராய் இருக்கிற வடுக நம்பி, பெரிய கௌரவத்துடன் இருக்கக்கூடிய வடுக நம்பி, அவருடைய சரம பருவ நிஷ்டையை, அவர் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலை, இந்த சரம பருவ நிஷ்டையை அதில் அபேட்சையுடைய அடியனுக்கு பிரசாதித்து அருளி. அதே நிலையைத்தான் நானும் ஆசைப்படுகிறேன், அதை அடியனுக்கும் பிரசாதித்து அருள வேண்டும். அதுக்கு மேல எனக்கே ஆட்சி எக்காலத்தும் என்கிறபடியே தேவருக்கே ரசாவகமாம்படி, தேவருக்கு இனிமையாக இருக்கும்படிக்கு எனக்கே ஆட்சி எக்காலத்தும் என்றால் எம்பெருமான் ஆழ்வாரை பார்த்து சொல்ல வேண்டுமாம், எனக்கே நீர் ஆட்சி செய்து கொண்டு இருக்க வேண்டும், அடிமை செய்து இருக்க வேண்டும், எக்காலத்தும் எல்லா காலத்திலும் அப்படியே நீர் எனக்கு தொண்டு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று எம்மா விட்டு திரவம் என்கிற பதிகத்திலே எம்மா வீடிலே காட்டக்கூடிய அர்த்தம் இது. அதிலே கேட்டபடிக்கு தேவரீருக்கே ரசாவகமாம்படி, தேவரீருக்கு இனிமையாக இருக்க வேண்டும் அடியனுடைய கைங்கரியம், அப்படி இருக்கும்படிக்கு சர்வ காலத்திலும் உகப்போடே அடிமை கொண்டருள வேண்டும். தேவரீர் எல்லா காலத்திலும் அடியனை உகப்போடே ஆனந்தத்தோடே அடிமை கொண்டு அருள வேண்டும். அங்கே போகிலும் எம்பெருமானாருக்கு கைங்கரியம் பண்ணணும் என்றால் பரமபதத்துக்கு போனவுடனே எல்லாரும் எம்பெருமானுக்கு தானே கைங்கரியம் பண்ணுவார்கள், அங்கே பரஸ்பர கைங்கரியம் எல்லாம் கிடையாது என்று கேட்டுக்கொண்டு அதற்கு விளக்கம் கொடுக்கிறார் பிள்ளைலோகம் ஜீயர். அங்கே போகிலும், அங்கே பரமபதத்துக்கு போனாலும் அவருகந்த அடிமையே ஆக வேணும் என்று கருத்து. இப்ப எம்பெருமானாருக்கு கைங்கரியம்னா என்ன? எம்பெருமானாருக்கு எது ஆனந்தத்தை கொடுக்குமோ அது அவருக்கு கைங்கரியம். எம்பெருமானாருக்கு எது ஆனந்தத்தை கொடுக்கும்? நாம் எல்லோரும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வது அவருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அதனாலே அந்த அடிமையை பிரார்த்திக்க வேண்டும், அதை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இந்த இடத்துல மண்ணு புகழ் சேர் வடுக நம்பின்னு ஒரு பாடம், மண்ணு நிலை சேர் வடுக நம்பி என்று இன்னொரு பாடமும் இருக்கு. மண்ணு நிலை சேர் வடுக நம்பி என்றால் அப்படி பாடமான போது பொருந்தி இருக்கிற சரம பருவ நிஷ்டையாகுமாம். மண்ணு நிலைன்னா பொருந்தி இருக்கக்கூடிய, மண்ணுனா பொருந்தி இருப்பது, இப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையை உடைய வடுக நம்பி, அந்த சரம பருவ நிஷ்டையிலே இருக்கக்கூடிய வடுக நம்பி என்று அந்த அர்த்தத்தையும் எடுத்து காட்டுகிறார். இத்துடன் இந்த 11வது பாசுரம் முடிந்தது. மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். பல்லாண்டு சொல்லி முடிச்சுக்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தின்றோன் மணிவண்ணா அடுமோடும் நோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினன் மலமார்பிலில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படப்போர் புக்கும் வழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. இருகரையாக இல்லாவிட்டால் தப்பு கிடையாது, அதுதான் உயர்ந்த நிலை. எல்லாரும் படிப்படியா அந்த நிலையைத்தான் அடைய வேண்டும். ஆச்சாரியனுக்கே எல்லாம் என்று இருக்கிற நிலையைத்தான் அடைய வேண்டும். அது போற வரைக்கும் அந்த அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நிலைகளை கடந்து தானே அந்த நிலைக்கு போக முடியும். ஒரே நாள்ல நாம் அந்த நிலைக்கு போயிட முடியாது. ஆனா அந்த ஆச்சாரிய பக்தி, அந்த ஆச்சாரியனே எல்லாம், அதுலயும் எம்பெருமானாரிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டிருந்தார்கள் எல்லா ஆச்சாரியர்களுமே. இந்த எம்பெருமானாரிடத்திலே மிகுந்த பக்தி இருக்க வேண்டும். சுவாச்சாரியனிடத்திலையும் தன்னுடைய ஆச்சாரியனிடத்திலையும் மிகுந்த பக்தி இருக்க வேண்டும். அதுதான் உயர்ந்த நிலை. அந்த நிலையில தான் நமக்கு ஆசைப்பட வேண்டியது. அது படிப்படியாக நாம் அதை பெற வேண்டும். அதுக்காக அது வர்ற வரைக்கும் நாம அதிகாரியே இல்லை, நாம எதுவுமே இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனா அது வருவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். சரி, நாளை தினம் பார்ப்போம்.
This session is no longer being recorded.